Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை ஆரம்பித்து விட்டன. நேற்று ஐம்பத்தி நான்கு பேர் மரணம், சற்று முன்னர் இருபத்தி மூன்று பேர் மரணம் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேற்கு நாட்டு ஊடகங்களின் முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலினுடைய படை நடவடிக்கையை கேள்விப்பட்ட உடன் உடனடியாக தாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்றும் இஸ்ரேலினால் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் அறிவித்தவுடன் படுக்கையில் கிடந்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு முற்றிலும் எதிர்பாராத விதமாக துடிதுடித்து எழுந்தார் என்றும் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி நின்றார் என்றும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தொடர் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. ஹமாஸ் அமைப்பினால் ஏற்றுக்கொள்ள முடியாத, உப்புச்சப்பு இல்லாத, என்ன இருக்கின்றது என்று இஸ்ரேலுக்கே தெரியாத ஒரு தீர்வு திட்டத்தை வழங்கி அதை ஹமாஸ் நன்றாக பரிசோதித்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நிராகரிக்கும் என்று மனப்பால் குடித்திருக்கின்றார் இஸ்ரேலிய பிரதமர். ஆனால் அவர் மனப்பால் குடித்தது போல அங்கே நடைபெறவில்லை. ஹமாஸ் அமைப்பு பல தினங்களாக அந்த தீர்வு திட்டம் குறித்து கடுமையாக யோசித்த பின்னர் தீர்வு திட்டத்திற்குள் என்ன இருக்கின்றது என்பதை பார்க்காமல் ஒன்றுக்கும் உதவாத இந்த தீர்வு திட்டத்தை எதற்காக இவர்கள் தந்திருப்பார்கள் என்கின்ற கோணத்தில் அவர்கள் சிந்தித்தது அவர்களுக்கு வெற்றியாக அமைந்தது. உலகத்தில் யாராலும் ஏற்க முடியாத ஒரு தீர்வு திட்டத்தை அவர்கள் ஏற்பதாக சொன்னதும் இஸ்ரேலிய பிரதமரினால் தூங்க முடியாமல் போய்விட்டது என்பது அதனுடைய கருத்தாகும். உலகத்தில் யாராலுமே ஏற்க முடியாத ஒரு தீர்வு திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு எப்படி ஏற்றது என்பதை அடுத்து இஸ்ரேல் சிந்திக்க தொடங்கியிருந்தது. இஸ்ரேல் ஒரு பாரிய பிழை விட்டிருக்கின்றது என்று சர்வதேச ஊடகங்கள் கருதுகின்றன. ஹமாஸ் அமைப்பை எப்பொழுதுமே அறிவு குன்றிய வெறும் உணர்ச்சி பூர்வமான குழுவினர் என்றே இஸ்ரேல் நினைத்திருக்கின்றது. அவர்களுடைய படை நடத்தும் வியூகத்தையும் அவர்களுடைய ராஜதந்திரத்தையும் இஸ்ரேல் மட்டமாகவும் குறைவாகவும் மலினமாகவும் கணித்த காரணத்தினால் தான் இத்தகைய ஒரு வேலையை செய்துவிட்டு இஸ்ரேலிய பிரதமர் தூங்கிக் கொண்டிருந்திருக்கின்றார். ஆனால் இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டால் இஸ்ரேலுடைய மாற்று திட்டம் என்ன என்பதை அவர்கள் சிந்திக்காமலே நூற்றுக்கு நூறு வீதம் படை நடத்துவதற்கு தயாராக போரை ஆரம்பியுங்கள் என்று படை நடவடிக்கைக்கு உரிய மந்திரி சபை தீர்மானத்தை வழங்கியவுடன் படை நகர ஆரம்பித்தது. இப்போது ஹமாஸ் தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொண்டு விட்டது என்றால் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து உலகம் முழுவதிலும் அவர்கள்தானே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், எதற்காக போர் என்று கேட்பார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் என்னத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை அறிவதற்காக தாங்கள் ஒரு தூதுக்குழுவை உடனடியாக எகிப்து அனுப்புவதாக கூறி நிலைமையை சமாளித்திருக்கின்றது. இஸ்ரேலியர்களுக்கு இந்த தீர்வு திட்டத்தில் என்ன இருக்கின்றது அப்படி அற்புதமாக என்று அறிவதற்கான ஆவலொன்றும் இருக்க வேண்டும். ஆனாலும் கூட இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் இதற்கு அவர் ஒரு வியாக்கியானம் கொடுத்திருக்கின்றார். இந்த போரை நாங்கள் ஏன் ஆரம்பித்தோம் என்றால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு எல்லா வழிகளிலும் நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம். அதாவது ஓர் அப்பிள் மரத்தில் ஒரே ஒரு ஆப்பிள் பழம் இருக்கின்றது. இதை ஒரு கல்லால் எறிந்து விழுத்த முடியாது, பல திசைகளினால் எறிகின்றோம் என்பது இஸ்ரேலிய பிரதமரனுடைய விளக்கமாகும். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை கூறுகின்றது, ஓர் அப்பிள் பழத்திற்காக இத்தனை கற்களையும் எறிகின்றீர்களே, கடைசியில் அப்பிள் மரத்தையே முறித்து விழுத்த போகின்றீர்கள், அப்பிள் பழமும் அதனால் பழுதாகிவிடப் போகின்றது என்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கோபமாகும். யுத்த நிறுத்தத்தை ஏன் இஸ்ரேல் விரும்பவில்லை என்பதற்கு சர்வதேச ஊடகங்களில் சில காரணங்கள் வெளியாகி இருக்கின்றன. முதலாவது, யுத்தத்தை நிறுத்தி ஒரு கால அவகாசத்தை வழங்கினால் ஹமாஸ் அமைப்பு தன்னை மீள் கட்டமைப்பு செய்து புதிதாக போருக்கு தயாராகி விடுவார்கள் என்று இஸ்ரேல் அஞ்சுகின்றது. இரண்டாவது, அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் ஊடுருவி தாக்கியதை போல மறுபடியும் அதே தாக்குதலை நடத்தி விடுவதற்கு அவர்கள் தயாராகி விடுவார்கள் என்று இஸ்ரேல் அஞ்சுகின்றது. எனவே கால அவகாசத்தை வழங்கக்கூடாது. மூன்றாவது, இந்த யுத்த நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டால் பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளை சிறை கொட்டடிகளில் இருந்து விடுவிக்க வேண்டும். அது பெரும் ஆபத்தாக அமைந்துவிடும். நான்காவதாக, நெட்டன்யாகுவை பதவி விலகும்படி இஸ்ரேலில் இருப்பவர்கள் வலியுறுத்த தொடங்குவார்கள், தேர்தலை நடத்துங்கள் என்பார்கள். ஐந்தாவது, நெட்டன்யாகு பதவி விலகுவாராக இருந்தால் அவருக்கு ஆபத்து வரும், ஊழல் வழக்கில் சிக்கப்பட்டு அவர் சிறை கொட்டடி செல்ல வேண்டி வந்துவிடும். ஆறாவது, உள்நாட்டில் மிகப்பெரிய குழப்பம் வரும். ஹமாஸ் அமைப்பு யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்றால் உடனடியாக பேசி, நீங்கள் தானே அந்த தீர்வு திட்டத்தை கொடுத்தீர்கள், ஆகவே அதை ஏற்றுக்கொண்டு பணைய கைதிகளை விடுவீங்கள் என்று ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேல் முழுவதும் வெடித்து சிதறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இந்தளவு அபாய நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் ஹமாஸினுடைய ஒற்றை முடிவினால் வந்து மாட்டிக்கொண்டார். ஆகவே இஸ்ரேல் தன்னுடைய புதிய நிலைப்பாட்டை உருவாக்கி பல தளங்களினாலும் முயற்சி எடுக்கின்றோம், நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தூதுக்குழுவை அனுப்பி பேச்சுக்களையும் நடத்துகின்றோம், அதேவேளை இந்த யுத்தத்தையும் தொடர்ந்து நடத்துகின்றோம், இரண்டும் சமகாலத்தில் சென்று கொண்டிருக்கும். நாங்கள் யுத்தத்தை ஆரம்பித்த காரணத்தினால் தான் ஹமாஸ் அமைப்பு பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று கூறியது, இல்லையேல் அவர்கள் பேசாமல் காலம் கடத்தி இருப்பார்கள் என்று இசைத்தட்டை மாற்றி போட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய போர்க்கால கேபினட்டினுடைய பெனி கென்ஸ் கூறுகின்ற பொழுது, ஹமாஸ் அமைப்பு இதை ஏற்றுக்கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது இதில் ஏதோ ஒரு அபாயம் இருப்பதை தங்களால் உணர முடிகின்றது என்றும், நேற்றே படை நடவடிக்கையை தொடர அனுமதி வழங்கிவிட்டோம் என்றும், ஹமாஸினுடைய சமாதான பேச்சு எங்கோ ஓரிடத்தில் இடிப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். பாம்பின் கால் பாம்பறியும் என்பது போல அவருக்கு தெரிந்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு நாங்கள் இந்த தீர்வு திட்டத்தை ஏற்க தயார், பந்து இப்பொழுது இஸ்ரேலினுடைய பக்கம் என்று கூறிவிட்டார்கள். நெட்டன்யாகு தன்னுடைய தீர்வு திட்டத்தை எழுதுகின்ற பொழுது அந்த தீர்வு திட்டத்தை பார்ப்பவர்கள் அது எத்தகைய உள்நோக்கம் கொண்டிருக்கின்றது என்பதை சிந்திக்காமலே தாங்கள் விரும்பிய ஒன்றும் இல்லை என்று கருதி உடனடியாக அதை நிறுத்தி போருக்குள் வந்து விழுவார்கள் என்று எதிர்பார்த்தது நெட்டன்யாகு இழைத்த ஒரு தவறாக இருக்கின்றது. இப்பொழுது பாலஸ்தீனம் காசாவில் முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் மரணமடைந்து விட்டார்கள். எழுபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி நான்கு பேர் இதுவரை படுகாயமடைந்து விட்டார்கள். இவ்வாறு யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கின்றது. தங்களுடைய தீர்வு திட்டத்தையே ஏற்கக்கூடிய அளவிற்கு ஹமாஸ் அமைப்பு நெருக்குவாரத்தில் இருக்கின்றது. அவர்கள் ஆபத்திற்கு பயந்து விட்டார்கள் என்று சர்வதேச ஊடகங்கள் எழுத, இஸ்ரேலிய படைகள் ஹமாஸ் பணிந்து விட்டது என்று ஆக்ரோஷமாக நடந்து வர மறைந்திருந்த ஹமாஸ் இஸ்ரேலிய படைகள் மீது பத்து மோட்டார்களை ஏவியதில் நான்கு இஸ்ரேலிய படைகள் மரணித்த பொழுதுதான் ஹமாஸ் உண்மையான அமைதி புறா அல்ல என்பதை இரத்தத்தில் குளித்துக் கொண்டிருந்த இஸ்ரேலிய கழுகு உணர்ந்து கொண்டது. எனவே இஸ்ரேலும் பொய்யாகத்தான் இருக்கின்றது, ஹமாஸும் பொய்யாகத்தான் இருக்கின்றது. ஓர் ஆட்டம் மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் இஸ்ரேலினுடைய படைத்துறை கேபினெட்டை சேர்ந்த பென்னி ஹென்ஸிடம் அடுத்த கேள்வி ஒன்றை கேட்டார்கள். ஹமாஸ் பணைய கைதிகளை ஆத்திரத்தில் கொன்று தள்ளினால் என்ன செய்வது? அவர்களே கொன்றுவிட்டு இஸ்ரேலிய குண்டு வீச்சில் இறந்து விட்டார்கள் என்று கூறிக்கொண்டே இருப்பார்களாக இருந்தால் முடிவுதான் என்ன என்ற கேள்விக்கு, பணைய கைதிகள் அனைவரும் காலி செய்யப்பட்டால் ஹமாஸ் அமைப்பும் காசாவிலிருந்து முற்றாக காலி செய்யப்படும், இதற்கு மேல் வேறு தீர்வு தம்மிடம் கிடையாதென்றும் அவர் கூறியிருக்கின்றார். இனி உலக நாடுகள் என்ன செய்ய போகின்றன? இந்த இடத்தில் இறங்கி அமைதியை ஏற்படுத்தி ஒரு தீர்வை ஏற்படுத்துமா என்றால் உலக நாடுகள் ஏன் இறங்க வேண்டும்? அவர்களுக்கு பணம் கொடுப்பது யார் என்ற கேள்வியை அவர்கள் கேட்பார்கள். தங்களுடைய பாக்கெட்டில் இருக்கும் பணத்தை எடுத்து மேசையில் போட்டு பாலஸ்தீனத்திற்கு உதவி செய்ய நமக்கென்ன தேவை என்று அவர்கள் வேடிக்கை டயலாக்குகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். விவகாரம் விஷமாக ஏறிக்கொண்டிருக்கின்றது. சர்வதேச நிபுணர்களுடைய ஆய்வுகள் வந்துள்ளன. அடுத்த செய்தியில் காத்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.